உன்னை முதலென கொண்டு விரிந்திடும் நீட்சியேதான் உலகம். உலகத்தில் உள்ள அதிசயம் எல்லாம் உன்னிடமும் அடங்கும். உன் பயணத்தில் எல்லாமே பாதை, நீ உனக்குள்ளே சென்றாலே போதை. உன் கூட வரும் ஆகாயத்தை சிறு பொருள் பணம் மறக்கிட முடிந்திடுமா? உயிரே உயிரே உயிரே, ஒரு கூட்டு குயில் உள்ளிருந்தால் அருவிகள் அறிந்திடுமா? தலைவா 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 என்றும் நீ உனக்கே தலைவா. தலைவா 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 தலைவா, தினம் வாழ்ந்திருப்போம் நிறைவா. தலைவா தலைவா தலைவா, வேறு யார் உனக்காய் வருவா? தலைவா தலைவா தலைவா, அலை ஓய்வதில்லை தலைவா.
ஆளப்போறான் தமிழ உலகம் எல்லாமே, வெற்றி மக வழிதான் இனிமே எல்லாமே. வீரன்னா யாருன்னு இந்த நாட்டுக்கு அவன் சொன்னானே, வாயில்லா மாட்டுக்கும் அட நீடிய அவன் தந்தானே. சொல்லி சொல்லி சரித்திரத்தில் பேர் பொறிப்பான், நெஞ்சில் அள்ளி காத்தில் நம்ம தேன் தமிழ் தெளிப்பான். இன்னும் உலக மேட அங்க தமிழ பாட பச்சை தமிழ் உச்சி புகழ் ஏறி சிரிப்பான்.
வாராய வாராய் நீ அன்பா வந்தா ஒளி கொடுப்போம். வாராய வாராய் நீ வம்பா வந்தா
தமிழண்டா என்னாலும் சொன்னாலே திமிரேறும், காத்தோட கலந்தாலும் அதுதான் உன் அடையாளம்.
புளொட் தளபதி மாணிக்கதாசன் அவர்களின் இருபத்தி ஐந்தாவது நினைவு நாளில் வாழ்வாதார உதவிகள் வழங்கல் பகுதி இரண்டு. தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் இராணுவ தளபதியும் உப தலைவருமான கண்ணாடி அன்றில் தாசன் அண்ணா என அன்புடன் அழைக்கப்பட்ட மக்கள் போராட்டத்தின் மகத்தான தளபதி தோழர் மாணிக்கதாசன் மற்றும் அவரோடு மரணித்த தோழர் இளங்கோ, தோழர் வினோ ஆகியோரின் இருபத்தி ஐந்தாவது நினைவாண்டு தாயகத்திலே உணர்ச்சிபூர்வமாக நினைவு கூறப்பட்டது.
தலைமுறை கடந்துமே பிரிவத பார்த்தோம், உலகத்தின் முதல் மொழி உசுரென காத்தோம்.
தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் புலம்பெயர்ந்து வாழும் தோழர்கள் சிலரின் கூட்டு நிதி பங்களிப்பில் தாயக உறவுகளுக்கு அமரர் தோழர் மாணிக்கதாசன் நினைவாக உலர் உணவுப் பொதிகளும் விசேட மதிய உணவும் இன்றைய நாளில் பல்வேறு கிராமங்களில் வாழும் குடும்பங்களுக்கு மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினூடாக வழங்கி வைக்கப்பட்டது நீங்கள் அறிந்ததே.
மண் விடுதலைக்காக தமிழீழ வரலாற்றில் தொடக்க கால போராளியாக, போராட்ட தலைமைகளின் நம்பிக்கைக்குரிய போராளியாக, பயமே தெரியாத தளபதியாக இளைஞர்கள் பலர் இவரின் மந்திர புன்னகைக்கு கட்டுப்பட்டு அணி அணியாக தாயக மண்மீட்பு போராட்டத்தில் இணைந்து மாபெரும் இயக்கத்தின் படையினை வழிப்படுத்தும் தளபதியாக மண் விடுதலைக்காக வாழ்ந்த வேளையில் இந்திய இலங்கை உடன்படிக்கை ஒப்பந்தத்தை ஏற்று ஆயுத ஒப்படைப்பு செய்து யாருக்காக போராட புறப்பட்டோமோ அந்த மக்களின் நல்வாழ்வுக்காக அரசியல் களப்பணியில் காத்திரமான பங்களிப்புகளை மேற்கொண்டிருந்த போது நயவஞ்சகமாக உயிர் பறிக்கப்பட்டதின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டினை அவரோடு வாழ்ந்த தோழர்கள் இன்று இடம்பெயர்ந்து புலம்பெயர் நாடுகளில் வசித்தாலும் தளபதி மாணிக்கதாசன் அவர்களின் நினைவு நாளில் அவரையும் அவருடன் மரணித்த தோழர் இளங்கோ, தோழர் வினோ ஆகியோரின் நினைவு தினத்தை தமது பங்களிப்புடன் தாயக மக்களின் துயர்துடைக்கும் நல்ல பணியினை ஆண்டுதோறும் செய்து வருகின்றனர். அந்த வகையில் இன்றைய நாளில் வவுனியா கிராமம் ஒன்றில் வசதியற்ற நிலையில் வாழும் குடும்பங்களை மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் கிராமிய இணைப்பாளர்கள் தெரிவு செய்து அவர்களுக்கு தளபதி மாணிக்கதாசன், தோழர் இளங்கோ, தோழர் வினோ ஆகியோரின் நினைவாக உலர் உணவுப் பொதிகளும் விசேட மதிய உணவும் முதல் நிகழ்வாக வழங்கி வைக்கப்பட்டதும் நீங்கள் அறிந்ததே. இரண்டாவது நிகழ்வாக இன்றைய நிகழ்வின் ஆரம்பத்தில் மரணித்த போராளிகளின் திருவுருவப் படங்களுக்கு தீபாராதனை காட்டப்பட்டு தேவார பாராயணம் பாடப்பட்டு மலரஞ்சலி செய்யப்பட்டது. இரண்டாவது நிகழ்வாக இன்றைய தினம் வாழ்வாதார நிலையில் மிகவும் பாதிக்கப்பட்ட விசேட தேவையுடையோர், வயோதிபர்கள், நாளாந்த வருமானத்தை இழந்து தனித்து வாழ்வோர் என பலதரப்பட்ட சூழ்நிலையில் வாழ்வோர் சிலருக்கு மேலதிகமாக உலர் உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டது. மேற்படி இன்றைய நிகழ்வானது மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் வேண்டுகோளுக்கிணங்க சமூக செயற்பாட்டாளரான திருமதி பிரியங்கா எனும் திருமதி பிரியதர்ஷினி அசோக்குமார் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைத்து நடத்தியிருந்தார்.
இந்த மண் மீட்கும் போரிலே மறக்காத நாமம் மாணிக்க.
இந்நிகழ்வில் ஆச்சிபுரம் கிராம கோவில் நிர்வாகி திருமதி நடேசன் வள்ளியம்மா, ஆனந்தபுரம் கோவில் தலைவர் திரு பத்மநாதன் சிவா ஆகியோர் முன்னிலை வகிக்க மற்றும் கிராம மக்கள், மாணவ மாணவிகள், சிறுவர்களும் கலந்து கொண்டனர்.
புறப்படு போருக்கு என்றான். எமக்கு
அத்துடன் உமா கிராம வீட்டு திட்டத்தின் முயற்சியாக பயன்தரு மாங்கன்று, பலாக்கன்று, தென்னம்பிள்ளை, வெற்றிலை கொடி, பாக்குக்கன்று போன்ற கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டது விசேட அம்சமாகும்.
தாசன் கழகத்தில் இணைந்தார் Manickathasan என்ற
மேற்படி நிகழ்வில் நாட்டில் காணப்படும் பொருளாதார அரசியல் நெருக்கடியான சூழ்நிலை காரணமாகவும் நாளாந்த சாதாரண வாழ்வு நிலை மாற்றமடைந்து அடுத்த வேளை உணவுக்கு அங்கலாய்க்கும் நிலைமை விரைவில் உருவாகும் சாத்தியக்கூறு காணப்படும் நிலையில் அமரர் தோழர் மாணிக்கதாசன் அவர்களது நினைவு நாளினை முன்னிட்டு வழங்கப்பட்ட உலர் உணவுப் பொதி மிகவும் முன்னேற்றகரமான செயல் வடிவமாகும். வீர மக்களாகிய இவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு வாழ்வாதார உதவிகள் மற்றும் கல்விக்கான உதவிகள் போன்ற பல சமூக நடவடிக்கைகளுக்கான முழுமையான நிதி உதவியை புளொட் சுவிஸ் தோழர்களான செல்வபாலன் சொலத்தூன், குழந்தை பேர்ன், தேவண்ணர் கிளாருஷ், ரமணன் ரபேர்வில், தோழர் அண்டன் சூரிச், தோழர் சுவிஸ் ரஞ்சன் ஆகியோருடன் புளொட் பிரான்ஸ் கிளையின் நிர்வாக பொறுப்பாளர் தோழர் தயாளன் ஆகியோர் பங்களித்திருந்தனர்.
எமக்கு தந்தான். பெரிய ஐயாவின் கரங்களை பற்றி வென்றான். கழகத்து கண்மணியே.
மேற்படி நிகழ்வுகளுக்கு நிதி பங்களிப்பு செய்த புலம்பெயர்ந்து வாழும் புளொட் தோழர்களுக்கு தாயக உறவுகளோடு இணைந்து மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் மதிப்புமிகு நன்றியினையும் வாழ்த்தினையும் பெரும் மதிப்புடன் தெரிவித்துக் கொள்கிறது.
வென்றார். Manickathasan என்ற நாமம் இந்த மண் மீட்பு.
அதேவேளை அமரத்துவமடைந்த தளபதி தோழர் மாணிக்கதாசன் மற்றும் தோழர் இளங்கோ, தோழர் வினோ ஆகிய கழக கண்மணிகளுக்கு தாயக உறவுகளுடன் இணைந்து வீரவணக்க அஞ்சலிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலே தன்னுடைய நினைவு நாளாகிய இன்று மாணிக்கதாஸ் மாணிக்கம் ராஜன் அண்ணா அவர்கள் அவர்களுடைய தோழர்கள் மற்றும் ஆதரவாளர்களின் நிதி பங்களிப்பில் வறுமை கோட்டின் கீழ் வாழும் மக்களுக்கு தேவையான பத்து குடும்பங்களுக்கு தேவையான உலர் உணவுப் பொதிகளை தந்துள்ளார். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்வதோடு அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்றும் இறைவனை பிரார்த்தித்து நிற்கின்றோம். மேலும் தர்மலிங்கம் தேவராஜா அண்ணா அவர்கள் மற்றும் நாகலிங்கம் மாணிக்கம் ராஜா அண்ணா அவர்கள், முருகு முருகேசு குணரட்னம் அண்ணா அவர்கள், இவர்கள் மூவரினுடைய நினைவு தினத்தை நினைவு தினத்தை முன்னிட்டு அன்னார்களின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்றும் அவர்களின் நினைவு தினமான இன்று நிதி பங்களிப்பினை வழங்கிய அவர்களுடைய நண்பர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் ஆகியோருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மேலும் இந்த கிராம மக்களும் சிறுவர்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினூடாக இன்னும் இலங்கையில் உள்ள பல மாவட்டங்களில் பலதரப்பட்ட உதவிகளை வழங்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் கல்விக்கு கரங்கொடுப்போம் மற்றும் வாழ்வாதார உதவிகள் போன்றவற்றை வழங்கி இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு தேவையான உலருணவு பொதிகளையும் வழங்கி வைத்து வைத்து வருகின்றனர். மேலும் இந்த மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் மென்மேலும் வளர வேண்டும் என்று இந்த மக்கள் சார்பாக வா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இன்னாரின் ஆத்மா சாந்தியடைந்து அந்த குடும்பத்தாருக்கு அருள் பாலிக்க வேண்டும் என்றும் இறைவனை வேண்டி நிற்கின்றேன். இந்த உதவினை எமக்கு தந்த மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினருக்கு என்னுடைய மக்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நாகலிங்கம் மாணிக்கராஜன் அவர்களின் நினைவு நாளையொட்டி எமது கிராம மக்களுக்கு இந்த உணவுப் பொருட்களை வழங்கியமைக்கு மிக நன்றி கூறிக்கொண்டு, மேலும் மேலும் இந்த குடும்பத்தினருக்கு எமது ஆலயத்தின் கடவுளின் ஆசீர்வாதத்தை பெற்று நல்வாழ்க்கை வாழ வேண்டும் என கேட்டுக்கொண்டு, மேலும் மேலும் இவ்வாறான உதவிகளை வழங்க எமது கிராம சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
கண்ணீரிலே வா
நலிவுற்றவர்களுக்கு நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
கண்ணீரிலே வாழுவான், நீ கண்ணீர் விட்டால் தாங்குவான். தன்னை நம்பி யாரும் வந்தால் உயிரை கொடுத்து தூக்குவான். எருவ எரிக்க எரிக்க திருநீரு இவனே படிக்க படிக்க வரலாறு. சத்தியமான சொல்லுறண்டா, இவ சத்தியமே தோத்து நிற்கும் நல்லவண்டா. சுத்தத்திலும் சுத்த தங்கமடா இந்த அண்ணா தோர.
தங்கமா வைரமா என்ன சொல்ல, இவன் குணத்துக்கு ஏதும் ஈடு இல்ல. சொந்தமா பந்தமா என்ன சொல்ல, ஒரு ஆபத்துன்னா வந்து நிப்பான் இந்த புள்ள.